அனைவருக்கும் வணக்கம். குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபருக்கு எழுநூறு கோடி ரூபாய் வங்கியில் லோன் வாங்கி தருவதாக மூன்றரை கோடி ரூபாயை ஏமாற்றிய பாஜகவுடைய விவசாய அணி செயலாளர் எஸ்.ஆர் தேவர் மீது வழக்கு அப்படின்னு காலையில பல்வேறு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது. எழுநூறு கோடி ரூபாய் லோன் வாங்கி தர அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் கொண்டவரா, யாருப்பா அவரு, யாருப்பா அந்த எஸ்.ஆர் தேவர் அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சா நம்ம ஊர்களில் சொல்லுவாங்க, மொல்ல மாறி, முடிச்சவைக்கு, கேப் மாறி, திருட, ஏமாற்று பேர்வழி, கப்சா மண்ணை, ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஒரு ஆளை சொல்லணும் அப்படின்னா அதுதான் எஸ்.ஆர் தேவர். தயவு செய்து இந்த எஸ்.ஆர் தேவர் அப்படிங்கிற பேரை தேவரை தூக்கிட்டு எஸ்.ஆர் திருடர் அப்படின்னு போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பக்காவா பொருந்தும். தேவர் சமூகத்துக்கே இந்த மாதிரி நபர்கள்லாம் சாபக்கேடு. ஏன் சாபக்கேடு சொல்றேன் அப்படின்னா இந்த காணொலியை முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்தோம், அந்த ஒரு படத்துல ஒரு கேரக்டரை பார்த்து நம்ம எல்லாம் பயந்து போனோம், இப்படி ஒரு கதாபாத்திரமானு. பத்து சதுரங்க வேட்டையோட கதாபாத்திரம் மொத்தமா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படியே ஒட்டுமொத்த உருவம் தான் இந்த எஸ்.ஆர் திருடர்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்த வழக்குல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குஜராத்தை சார்ந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஒரு மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அவங்க சென்னையில் இருக்காங்க, பல்வேறு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கடன் தேவைப்பட்டிருக்கு. ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு மால் வந்து குஜராத்தை கட்டிட்டு இருக்காங்க. மூணு மாடி வரைக்கும் மால் ஏறிடுச்சு, நாலாவது மாடியை கட்டணும், பத்து மாடி கட்டடம். இப்போ அவங்களுக்கு கடன் தேவைப்படுது. இதை எப்படியோ தெரிந்து கொண்ட ஒரு கும்பல் அவரை போய் நேரடியாக அணுகியிருக்காங்க. இப்படி நம்ம கிட்ட ஒரு பெரிய டீம் இருக்கு. அந்த டீம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு வட்டி வீதம் தான் எடுத்துக்குவாங்க. பன்னெண்டு ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. யாருப்பா அது, பேங்க் வட்டியை விட கம்மியா தர்றாங்களா, பன்னெண்டு வருஷத்துக்கு தர்றாங்களா அப்படின்னு சொல்லி குஜராத்ல இருந்து பனையூர் இருக்கக்கூடிய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துடைய பர்வேஸ் பட்டேல் அப்படிங்கிற அந்த நபர் வந்து பனையூருக்கு வராரு. பனையூர்ல வந்து இந்த எஸ்.ஆர் தேவர் அறிமுகமாகறாரு. எஸ்.ஆர் தேவர் கூடவே முகமது கபூர், திவ்யா சார்ஜ் அப்படிங்கிற இந்த மூன்று பேரும் அறிமுகமாகறாங்க. திவ்யா சார்ஜ் இவங்களை கூட்டு வராங்க. யார், அந்த பர்வேஸ் பட்டேல கூட்டு வராங்க. கூட்டு வந்து பனையூர்ல சந்திப்பு நடக்குது. அப்ப இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க தர்றோம், ஆனா அதுக்கு நீங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும். அந்த அக்ரிமெண்ட்டை தமிழ்நாடு அரசனுடைய ஆணையின்படி அதை பத்திரப்பதிவும் செய்யணும். அதுக்கு பத்திரப்பதிவு டாக்குமெண்ட் சார்ஜை நீங்க முதல்ல கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணி கொடுத்துறேன்டாரு. இப்போ இதற்கு முதல் கட்டமா நாங்க வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணுவோம், அப்புறம் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி ரூபாய், இப்படி மூணு கட்டமா நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐம்பது கோடி ரூபாய்க்கான டிடி பேங்க் ஆஃப் பரோடா அப்படிங்கிற வங்கியிலிருந்து டிடி எடுத்து அவர்கிட்ட காட்டிருக்காங்க, ஐம்பது கோடி ரூபாய் டிடி தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த டிடிக்கு ஒரு சார்ஜ் தேவைப்படுது, ஒரு கமிஷன் சார்ஜ் வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு பேங்குக்கு. டூ பர்சன்ட் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியும் அந்த டிடியை. ஆனால் டூ பர்சன்ட் கொடுங்க, மொத்தம் ஏழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே டூ பர்சன்ட் கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. டூ பர்சன்ட்லாம் எப்படிங்க தர முடியும்? ஏற்கனவே ஆறு புள்ளி அஞ்சு கோடி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நான் வட்டி வரை கட்ட போகிறேன். நீங்கள் டூ பர்சன்ட் இந்த சார்ஜ் கமிஷன் சார்ஜ் கேட்குறீங்க, அது தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்புறம் பேரம் பேசி ஒன் பர்சன்டாக மாற்றிருக்காங்க. ஒன் பர்சன்டா மாத்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பர்சன்ட் ஏழு கோடி ரூபாய். இப்போ ஏழு கோடி ரூபாய் கமிஷன் சார்ஜ் தர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. இப்போ முதல் கட்டமாக இந்த ஐம்பது கோடி ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு கோடி தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோடியை வாங்கிடுறாங்க. எஸ்ஆர் தேவர் தான் அந்த ஒரு கோடி ரூபாயை கேஷா வாங்குறாரு. அதற்கு பிறகு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பணம் ரிலீஸ் ஆகுதுல தாமதம் ஏற்படுது. இது ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்குது. பணம் ரிலீஸ் பண்றதுல தாமதம் ஏற்படுது. உடனே பர்வேஸ் பட்டேல் கேட்கிறாரு, எனக்கு ரொம்ப நெருக்கடி ஆயிடுச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாப்ல ஸ்டாப் ஆகி நிக்குது, கெட்டணும் அப்படின்னு உடனே நீங்க நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, எங்களுடைய பணம் வந்து சிங்கப்பூர்ல மாட்டிக்கிச்சு. சிங்கப்பூர் தான் எங்களுடைய பெரிய நிறுவனங்கள் இருக்கு, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் இருக்கு. நீங்க அங்கிருந்து நம்ம வந்து பணத்தை மொத்தமாக கொண்டு வரது ஆயிரம் கோடி ரூபா உங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு நாலஞ்சு பேருக்கு லோன் கொடுக்க போறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நம்ம கொண்டு வர வேண்டியிருக்கு. ரிசர்வ் பேங்க்ல ரிசர்வ் பேங்கோடைய கவர்னர்ட்ட நாங்கள் பேசிட்டோம். ஏறு ரிசர்வ் பேங்க் கவர்னர்ட்ட நாங்கள் பேசிட்டோம். அவரும் வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டை பேசிட்டாரு. இப்போ எப்படி அதை கொண்டு வரலாம், எந்த ரூட்ல கொண்டு வரலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி எஸ்ஆர் தேவர் சொல்லியிருக்காரு. இதை அவர் வந்து அப்படியே முழுமையா நம்ம பர்வேஸ் பட்டேல் நம்புறாப்புல. நம்பி கிட்டத்தட்ட மூணு கோடியே ஐம்பத்தாறு லட்ச ரூபா, முதல்ல ஒரு ஒரு கோடி ரூபா, அப்புறம் ஒரு ரெண்டரை கோடியே ஐம்பத்தாறு லட்ச ரூபா, மூன்றரை கோடி ஐம்பத்தாறு லட்ச ரூபாயை கொடுத்துறாரு. எது ரிசர்வ் பேங்க் கவர்னர் பேசி இந்த பணத்தை இந்தியாவுக்குள்ள கொண்டு வரதுக்கு கொடுத்துருக்காப்புல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த டிரான்சாக்ஷன்லாம் முடிஞ்சிருது. கிட்டத்தட்ட ஓராண்டு காலமா இழுத்துட்டே போகுது, பணம் வரல. பணம் வரலன்னே சந்தேகப்பட்டு இவர் எஸ்ஆர் தேவரை தொடர்பு கொண்டு கேட்டிருக்காரு, என்னங்க ரெண்டு வருஷம் மேல போயிட்டே இருக்கு, இன்னும் பணம் வரலையும் போது ஏன் இப்படி சந்தேகப்படுன்னு சொல்லி பதினோரு டிடி மும்பையுடைய பேங்க் ஆஃப் பரோடா டிடி நாங்க டிடி எடுத்தாச்சு, எல்லாம் ரெடியா இருக்கு, பணம் வந்து பேங்க்ல விழுந்த உடனே நீங்க பணத்தை முதல்ல பணத்தை கெட்டினாதான் டிடி எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயமே பர்வேஸ் பட்டேலுக்கு தெரியல. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா பதினோரு டிடியை கண்ணில் காட்டிருக்காங்க. அந்த பதினோரு டிடியில ஒரு டிடியில ஐம்பது கோடி ரூபாய்க்கு பதிலா ஐம்பது லட்சம்னு போட்டிருக்கு. என்னங்க ஐம்பது லட்சம்னு போட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. எங்க அது வந்து பேங்க்ல ஏதோ மிஸ்டேக் ஏற்பட்டுருச்சு, நாங்க உடனே திருப்பி தரோம்னு சொல்லி உடனே ஒரு மணி நேரத்துல அந்த டிடியை மாத்தி கொண்டு வந்திருக்காங்க ஐம்பது கோடி ரூபாய்க்கு. எங்க மும்பை பேங்க் ஆஃப் பரோடா நம்ம சென்னையில உட்கார்ந்துருக்கோம், எப்படி நீங்க ஒரு மணி நேரத்துல மாத்துறீங்க அப்படின்னு பர்வேஸ் படேல் தன்னுடைய ஆறாம் அறிவை பயன்படுத்திருக்காரு. உடனே இவங்க தன்னுடைய எட்டாவது அறிவை பயன்படுத்தி, எங்க மும்பை பேங்க் ஆஃப் பரோடால பணம் இருந்துச்சு, அவங்க சென்னை பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு மாத்தி விட்டாங்க. சென்னை பேங்க் ஆஃப் பரோடால நாங்க டிடி எடுத்துட்டு வந்தாங்க, இதுல போய் சந்தேகப்படுறீங்களே, ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சைல்டிஷா பிக்கப் பண்ணிட்டு இருக்கீங்க ராஸ்கல், முன்னூத்தி ஐம்பது கோடி நாங்க தரப்போறோம் அப்படின்னு சார் ரொம்ப நம்பிடுறாப்ல.
பான்றாங்க போட்டு நல்லா சூப்பரா பண்ற எஸ் ஆர் தேவர் அவர்களே அப்படின்னு ஒரு அந்த மூன்றரை கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணிடுறாரு. அன்னைக்கு தான் எஸ் ஆர் தேவர் அவர் கடைசியா பார்த்திருக்காரு. அந்த மூன்றரை கோடி ரூபாய் கொடுத்த அன்னைக்கு தான். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை. நேத்து சென்னை மாநகர ஆணையரை சந்தித்து மரியாதைக்குரிய ரத்தோ ரத்தோர் அவர்களை சந்தித்து இந்த புகாரை கொடுக்குறாரு. இந்த புகார் இப்போ மத்திய குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறைக்கு போயிருக்கு. இந்த மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை எஸ் ஆர் தேவர் மீதான இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பித்த பிறகுதான் நாமும் தேட ஆரம்பிச்சோம். இவரு இந்த பர்வேஸ் பட்டேலை மட்டும் ஏமாத்தல. ரெண்டாயிரத்தி எட்டு அப்படியே கட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா திருநெல்வேலியில இதே மத்திய குற்ற தடுப்பு பிரிவு ஒரு ஏழு பேரை கைது பண்றாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தை சார்ந்த வெங்கடேஸ்வர ரெட்டி என்பவருக்கு ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு ஒரு நல்ல ஒரு வெல்த்தான ஒரு ஆளு. அவருக்கு நூறு கோடி ரூபாய் பேங்க்ல லோன் வாங்கி தரேன்னு சொல்லி பேங்க் மேனேஜரை கரெக்ட் பண்ணி நாங்கள் லோன் வாங்கணும், அதுக்கு two percent bank manager commission கொடுத்தோம்னா நூறு கோடி ரூபாய் உங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும் சொல்லி அவரை ஏமாத்திட்டு ரெண்டு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு வந்தாங்க. அந்த ஆட்டையை போட்டு வந்ததுல முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் அன்றைய தேவர் பேரவையுடைய தலைவராக இருந்த சேதுராம பாண்டியன், தாத்தா தாத்தான்னு சொல்லுவாங்க எல்லாரும். அந்த சேதுராம பாண்டியனுடைய பேரன் மூர்த்தி தேவர். அதே போல இந்த எஸ் ஆர் தேவர் என்கிற இந்த எஸ் ராஜசேகரன், அதே போல அவருடைய உதவியாளராக இருந்த ராஜேஷ், ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏழு பேர் மீது மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை கை வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நூறு கோடி ரூபாய் லோன் வாங்கி தரதா சொல்லி ரெண்டு கோடி ஆட்டையை போட்ட வழக்குல கைது செய்யப்பட்டவர் தான் இந்த பிரபல சீட்டிங் மன்னன் குரங்கு குப்பன் என்கிற இந்த எஸ் ஆர் தேவர்.
இவர் யார் தெரியுமா? பிரபல சீட்டிங் சாம்பியன் குரங்கு குப்பன். இவர்.
நீங்களாம் நினைக்கலாம், எப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஏமாத்திருக்காரு, அதுக்கப்புறம் யாரையுமே ஏமாத்தாம அவர் ரொம்ப யோக்கியமா இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தடவை ஏமாத்திருக்காரு அப்படின்னு நினைக்கலாம். இல்ல, திருடுவது என்பது இவருடைய பாரம்பரிய தொழில். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் ப்ரொஃபஷனலா நான் வந்து டாக்டருங்க, ப்ரொஃபஷனலா நான் ஒரு இன்ஜினியருங்க, ப்ரொஃபஷனலா நான் வந்து ஒரு ஆடிட்டருங்க, ப்ரொஃபஷனலா நான் வந்து ஒரு கேமராமேனுங்கம்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கும் இல்லையா? அப்படி ஏமாற்றுவதுதான் தலைவனுடைய ப்ரொஃபஷனலே.
இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு இப்ப இவர் தேவர் பேரவையில் இல்ல, தேசிய ஃபார்வர்ட் பிளாக் அந்த கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. இப்போ இவர் மேல புகார் கொடுத்தது யார் தெரியுமில? ஜெமினி கணேசனுடைய மருமகன். அவருக்கு நூறு கோடி ரூபாய் வாங்கி தரதா சொல்லி மூணு கோடி ரூபாயை ஜெமினி கணேசன் மருமகன்ட்ட இந்த எஸ் ஆர் திருடர் ஆட்டைய போறாரு. இது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கும் இடையில காரைக்குடி போன்ற பகுதிகளில் பதினாறு வழக்குகளை சீட்டிங் வழக்குகளை ஈடுபட்டதுனால ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜெமினி கணேசன் மருமகன்ட்ட மூணு கோடி ரூபாய் ஏமாற்றியதுனால இவருக்கு குண்டர் தடுப்பு சட்டத்துல அன்னைக்கு அடைக்கப்படுறாரு. கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் ஜெயில இருக்காரு. அப்புறம் ஜெயில இருந்து வெளியே வந்துறாரு. ஜெயில இருந்து வெளியே வந்தவர் நேரடியா என்ன பண்ணாருன்னா சேதுராம பாண்டியனுடைய அகில இந்திய தேவர் பேரவை சேர்றாரு. தேவர் பேரவை, அதற்கு பிறகு வந்து தேசிய ஃபார்வர்ட் பிளாக்கு, அப்புறம் அகில இந்திய தேவர் பேரவை அப்படின்னு அங்க போய் சேர்ந்துறாரு. அங்க சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்திலையும் இதே போன்ற சீட்டிங் வழக்கில் ஈடுபட்டு மீண்டும் ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலுக்கு போய் அந்த காலகட்டம் தான் டிமானிடேஷன் காலகட்டம், பண மதிப்பிழப்பு காலகட்டம். இந்த பண மதிப்பு காலகட்டம் யாருக்கு கொண்டாட்டமா இருந்துச்சோ இல்லையோ, நம்ம எஸ்ஆர் திருடருக்கு கொண்டாட்டமோ கொண்டாட்டம். எப்போதுமே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில அப்படி கசங்காம அப்படி ஒரு ஒரு பார்க்கர் பேனா வச்சுக்கிட்டு அப்படி கண்ணாடி போட்டு அதுவும் அதுவும் கோல்டன் ஃப்ரேம் போட்டுக்கிட்டு ஆள் ஜம்முன்னு இருப்பல, பார்த்தாலே பக்காவா தெரியும். ஏமாத்திருக்கான ஏழு கலையும் அவர் முகத்துல தாண்டவாடும், நம்பிடுவாங்க. ஆ ஜமீனா, ஆ எஸ்ஆர் ஜமீன் அப்படின்னு நம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இருப்பாரு. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா டிமானிசேஷன் போடுறாங்க. அப்ப சில பேர் வந்து வீட்டில் பல இந்த ஐநூறு ரூபா பதுக்கி வச்சிருக்காங்க. நேரடியாக கொண்டு போய் பேங்க்ல கட்ட முடியாது. பேங்க்ல கட்டினா அது வந்து ஐடியில் வந்துடும். அப்போ என்ன பண்றாங்கன்னா எஸ்ஆர் தேவருக்கு மூலியமா லிங்க் கிடைக்குது. கிடைச்சி எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க, நம்மகிட்ட ஒரு ரெண்டு ரூபா இருக்குங்க, அதை கொஞ்சம் மாற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டு ரூபாயா, ஏங்க இதுக்கெல்லாம் வருவீங்களா, ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவானா வாங்க அப்படின்னு. ஐம்பது ரூபானா ஐம்பது லட்சம், ஏங்க ஐம்பது கோடி நூறு கோடி, நூறுரூவானா நமக்கு நமக்கு நூறுரூவானா நூறுரூவா. ஆனால் எஸ்ஆர் தேவரை பொறுத்தவரைக்கும் நூறுரூவாங்கிறது நூறு கோடி தான். ஐம்பது கோடி நூறு கோடினா நம்மகிட்ட கூட்டுவாங்க, இந்த சில்லறை வியாபாரத்துக்கு நம்ம பண்றது இல்லைங்களே அப்படின்னு இருக்காரு. இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு உடனே வீடியோ காலில் ரெண்டாயிரம் நோட்டை காட்டியிருக்காங்க. வீடியோ காலில் ரெண்டாயிரம் நோட்டை ரெண்டு கோடி காட்டுறாங்க. இங்க ரெண்டு கோடிக்கு அவர்கிட்ட வந்து ஐநூறு நோட்டா ஒருத்தர் இருக்கு. அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை ரெண்டு கோடியா வாங்கிடுறாங்க. இங்க வீடியோ காலில் அவர்கிட்ட எங்க பத்திரமா இருக்கு, புதுசா இருக்கு. ஆனா என்னன்னா இது எல்லாமே மொத்தமா பேங்க் மேனேஜர் ஒருத்தர் நம்ம கரெக்ட் பண்ணி ஒரு அஞ்சாறு பேங்க் மேனேஜர் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். உடனடியாக எடுக்க முடியாது. நீங்க பணத்தை கொடுத்துட்டு போங்க, நாளை காலையில எங்க நீங்க வைக்க சொல்றீங்களோ எந்த இடத்துக்கு கொண்டு வர சொல்றீங்களோ அங்க கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு அந்த தொழிலதிபர்கிட்ட இவங்க கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவரும் இவரை நம்பி இந்த பழைய ஐநூறு ரூபா நோட்டை ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போயிடுறாரு. சரி, எஸ்ஆர் தேவர்ட்ட வந்து ஃபோன் வரும், அழைப்பு வரும்னு அவரும் காத்திருந்து காத்திருந்து பார்த்துருக்காரு. இந்த சந்திப்பு ஒரு மூணு நாளா ஒரு வீட்டில் நடந்திருக்கு. எஸ்ஆர் தேவருடைய வீடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கே சோஃபா செட்லாம் போட்டிருக்கு, ஜம்முன்னு நடக்குது, அங்கே உட்காந்து மீட்டிங் நடக்குது. நாலாவது நாள் அந்த தொழிலதிபர் என்னங்க ஒண்ணுமே தகவல் இல்லைன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டு வந்து காலிங் பெல் அடிச்சிருக்காரு. பெரிய பங்களா வீடு, அரண்மனைக்கு அந்த செக்யூரிட்டி திறந்திருக்காங்க. உள்ள போய் பார்த்தா எஸ்ஆர் தேவரை காணும். எங்க எஸ்ஆர் தேவர் எங்கன்றாரு. யார் எஸ்ஆர் தேவர் அப்படின்னு இருக்காங்க. என்னங்க யாரா, அவர் தானங்க, அவர் வீடு தானங்க. ஏ அவர் வீடா? இங்க அவர் வேற ஏதோ விஷயமா வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி சொல்லி பாக்குறதுக்காக வந்துட்டு இருந்தாரு, சோஃபால உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. நீ அவர் வீடுங்கிற, இது எங்க முதலாளி வீடியா? எங்க முதலாளி வெளிநாட்டுல இருக்காரு. வெளிநாட்டுல இருக்க எவனோ வீட்டுல வீடுக்கு நாங்க வாடகைக்கு பார்க்க வரோம்னு சொல்லி உட்கார வச்சு ஏன் வீடுன்னு சொல்லி ஒருத்தனை ஆட்டையை போட்டு ரெண்டு கோடி ஆட்டையை போட்டு போனவர் தான் எஸ்ஆர் தேவர்.
சொல்றதெல்லாம் கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கு சார்.
மகேஷ், மதுரைக்கு லேண்ட் வாங்க வந்ததே சைட் பிசினஸ் தான். மெயின் பிசினஸ் ஆர்பி தான். உங்ககிட்ட பார்ட்டி இருந்தா சொல்லுங்க, பத்து பர்சன்ட் கமிஷன் உங்களுக்கு தரேன்.
பொதுவா இவர் என்ன பண்ணுவாராம், காரைக்குடியில ஒரு பெரிய வீடு இருக்கும் இல்லையா, காரைக்குடி செட்டியார் வீடு வீடுகள். ஏன்னா பெரிய பெரிய நாட்டுக்கோட்டை செட்டியார் வீடு வந்து பெரிய பெரிய பங்களா இருக்கும். அவங்களாம் பெரும்பாலும் வெளிநாட்டில் படிப்பாங்க, வெளிநாட்டிலே தங்கிடுவாங்க. சில வீடுகளில் குடும்பமே வெளிநாட்டில் இருக்கு. அது மாதிரி வீடாக தேர்ந்தெடுக்கிறது. யாருக்கெல்லாம் வாரிசு இல்லையோ, யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறோ அந்த வீட்டை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டு வாசல்ல போய் உட்காந்துருது, துண்டை விரிச்சு உட்காந்துருது. உட்காந்து ஒரு அஞ்சாறு அல்லக்கைகளோட அப்போ இவருக்கு வந்து லோன் கேட்கறதுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்குது, லோன் இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்கு கேரளாலேருந்து பல்வேறு மாநிலங்கள்லேருந்து ஆளை வர வைக்கிறது. வர வைக்கிட்டு சொல்கிறவங்கிட்ட நான் வந்து அருணாச்சல செட்டியார், ராமசாமி செட்டியார், பரமேஸ்வர் செட்டியார்னு செட்டியார்னு அறிமுகப்படுத்திடுது. செட்டியார் ஃபேமிலி அப்படின்னு பெரிய நாட்டுக்கோட்டை செட்டியார் ஃபேமிலி. எங்கள் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா பர்மாவில் வந்து பர்மா விடுதலைக்காக போராடினவர், அங்கிருந்து நாங்கள் விடுதலை போராட்டத்தில் வந்தவங்க அப்படின்னு ஒரு தேசப்பற்றோட பேசுறது. அவங்க நம்பிடுது, பெரிய குடும்பம் போல இருக்கு, இந்த வீடு நம்ம வீடு தான் பூட்டிட்டு உட்காந்துருக்க மாதிரி. வடிவேலு இந்த கருப்புசாமி குத்தகதாரில் யோ சொந்த வீடு தான் பூட்டிட்டு உட்காந்துருக்காரு, எனக்கு பூட்டு போட்டு உட்காந்துருக்கீங்க, அவர் வீடு தான் மயக்கம் பூட்டிட்டு கடைக்கு போகலாம்னு பார்த்தாரு, மயக்கமாக வந்துருச்சு உட்காந்துட்டாரு மாதிரில. அதே மாதிரி தான் அதே மாதிரி உட்காந்துருது. அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அந்த வீட்டில் உட்காருது, யாருமே கேட்கல அப்படின்னா அந்த வீட்டு பூட்டை உடைக்கிறது, உடைச்சு உள்ளவே உட்கார்றது. அப்புறம் அங்கங்கே உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறது. அப்புறம் ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் அந்த வீட்டு பத்திரத்தை எப்படியாவது களவாண்டு இதை பத்திரத்தை போட்டு அந்த வந்தார்ல அந்த நபருக்கு வித்துட்டு இவங்க போயிருது. அப்புறம் அவங்க அவங்க குடும்பமே வந்து அவனை கும்மி எடுத்து அவனை தூக்கி ஜெயிலில் போடும். இப்படி காரைக்குடி பகுதியில் பல நூறுக்கணக்கான வீடுகளை தனி நபர்களுக்கு அந்த உரிமையாளருக்கு தெரியாம வித்தவர் தான் இந்த எஸ் ஆர் திருடர். இப்படியெல்லாம் சின்ன சின்னதா பண்ணிக்கிட்டு இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆந்திராவில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், நாராயணா ஹாஸ்பிட்டல் சொல்லி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலு. அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஓனரு அந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்றதுக்காக ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் லோன் வேணும்னு சொல்லி ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியை அணுகிறாரு. அப்போ இந்த ஃபினான்ஸ் கம்பெனி லோனை ரிஜெக்ட் பண்றாங்கன்னா அவருக்கு சிபில் ஸ்கோர் இல்லை, நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கு. இந்த எஸ்ஆர் தேவர் குரூப் யாரை வந்து அப்ரோச் பண்ணுவாங்களான்னா, யாருக்கு பேங்க்ல சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்கோ, யாருக்கு பேங்க் லோன் தராதோ, யார் வந்து பேங்க்ல லோன் வாங்கிட்டு கெட்டாம பேங்க் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், பேங்க் ஜப்தி பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு கடன் சுமை அதிகமா இருக்கும், ஆயிரம் கோடியில இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஐம்பது கோடி இருபது கோடி எல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆயிரம் கோடி தேவை இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆட்கள் அணுகுது. அப்படித்தான் ஹைதராபாத்தை சார்ந்த அந்த மருத்துவமனை நாராயணா ஹாஸ்பிட்டல் உரிமையாளரை அணுகியிருக்காங்க. அணுகி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் லோன் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அதற்கு கமிஷன் பீஸ் அஞ்சு கோடி ரூபாய் நீங்க கொடுத்தாதான் இந்த இருநூத்தி ஐம்பது கோடியை நாங்க வந்து வாங்கி தர முடியுது. டைரக்டா ரிசர்வ் பேங்க்ல இருந்தே வாங்கி தரோம் இருக்காங்க. ரிசர்வ் பேங்க் லோன் கொடுக்க மாட்டான், அவன் வெறும் பணத்தை மட்டும் தான் பிரிண்ட் பண்ணுவான்ங்கிற விஷயம் அந்த நாராயண ஹாஸ்பிட்டல் டாக்டருக்கு தெரியல. ரிசர்வ் பேங்க்ல இருந்து டைரக்டா லோன் வாங்கி தரேன்னு சொல்லி அஞ்சு கோடி ரூபாய் ஆட்டையை போடுறாரு. அதுல வழக்குல கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் இந்த எஸ் ஆர் திருடர் ஜெயிலுக்கு போறாரு.
வீடு பூட்டி இருக்கு, அதான்.
நான் தான் பூட்டை போட்டுவிட்டு புறப்பட்டு கிருகிருன்னு வந்துருச்சு உட்காந்துருக்கேன். அதுக்காண்டி என்கிட்ட வந்து ராமநாதன்.
இந்த ஆந்திராவுடைய லட்சுமி நாராயணா ஹாஸ்பிட்டல் டாக்டரை ஏமாத்தி அஞ்சு கோடி ஆட்டையை போட்டு ஜெயிலுக்கு போன இந்த வழக்குல இருக்கும்போது இவர் எந்த கட்சியில் இருக்காருன்னா அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல இருக்காரு. டாக்டர் இவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் கூட அவர் கட்சியில் இருக்காரு. அவங்களுக்குலாம் இவருடைய இவருடைய பின்னணி தெரியாது. சரி, எஸ் ஆர் தேவர் ஏதோ காரைக்குடியில் பெரிய ஆள் போல இருக்கு அப்படின்னு அவங்க கட்சியில சேர்த்துறாங்க. அப்படித்தான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவர் தேவர் பேரவையா இருக்கலாம், இல்லை ஃபார்வர்ட் பிளாக்கா இருக்கலாம், அப்புறம் அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகம். இப்போ அகில இந்திய மூவேந்தர் கழகத்தில் இருக்கும்போது இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வராரு. இப்போ என்ன பண்ண யோசிக்கிறாரு, தேசிய அளவில் நம்முடைய நம்முடைய சங்கத்தை விரிவடைய வேண்டிய செய்ய வேண்டியிருக்கு, பெரிய அளவில் போகணும். சரி, அதிமுகவுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதிமுகவுக்கு போகலான்னு அவர் ஆரம்ப காலத்துல முடிவு எடுத்துக்காரு. அதிமுகவுக்கு போனால் அந்த அம்மாவுக்கு இது தெரிஞ்சதுன்னா அது டேபிள் மேட்டே தூக்கி மூஞ்சில கொண்டு அடிச்சிரும்.
உண்மை தெரிஞ்சுதான், ஆனால் அங்க போக முடியாது. திமுகவுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக இருக்கவங்க நம்மளை விட பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க நம்மளுடைய சீனியர்கள். அங்க நம்மளுடைய ஜம்பம் எடுபடாது, பாச்சா பழிக்காது. அதனால அங்கேயும் போல. எங்க போகலாம்? ஒரே வழி, கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், கொலை பண்றவன், கொள்ளடிக்கிறவன், கொலகாரன், முன்னாள் அக்யூஸ்டு, இந்த ஒன் டன் போட்டவன், எல்லா வகையிலும் இருக்கிற அங்கதான்ப்பா எல்லா கலிஜி இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரே இடம் என்னது? தேசிய சங்கமம் பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியில இணையராப்புல. அதுவும் நம்ம ஐஏஎஸ் இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படிச்சு நாற்பதாயிரம் வழக்குகளை போட்டு நாடி நரம்பெல்லாம் ரத்த வெறி ஊறி போன, தேசிய வெறி ஊறி போன அண்ணாமலை தலைமையில பாஜக இணையராப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இணைஞ்ச கையோட இவருக்கு வந்து பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவரா சொல்லிக்க, சாதாரண மனுஷனாடிக்க அப்படின்னு தே விவசாய அணி தலைவரா இவர் ஆக்கிடுறாங்க. அப்படி பச்சை துண்டை போட்டுக்கிறது. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மாழ்வார் போட்டோ இருக்கும், பகத்சிங்கோட போட்டோ இருக்கும், வேலுநாச்சியார் போட்டோ இருக்கும், பெரிய பெரிய போராளிகள் போட்டோ இருக்கணும். இவர் போராளி கிடையாது, இவன் பெரிய பெருச்சாளி. ஆனா எல்லா போராளியும் போட்டாலும் இவர் போட்டுக்கிறது. அப்படி பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பண்ண சீட்டிங் தான் மிக மோசமான சீட்டிங்கு.
திருடர் குலத்திலகம் செயல் பாண்டி ஆயிரமாவது திருட்டு விழாவை கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம்.
இந்த சீட்டிங் நடந்தது கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ இல்ல, இந்தியாவுடைய பார்டர்ல. ஏன்னா தலைவன் இப்ப இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா அதனால என்ன பண்றது, ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு போயிடுறாப்புல. ஹிமாச்சல் பிரதேச ஹரிந்தர் பால் சிங் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர், அவர் வந்து தன்னுடைய நிறுவ நிறுவனத்தை விரிவடைய செய்யணும்னு இவர்கிட்ட லோனுக்கு அப்ரோச் பண்றாரு. எழுபது கோடி ரூபாய் லோனு. இந்த எழுபது கோடி ரூபாய் லோனுக்கு ஒன்னு புள்ளி நாலு கோடி ரூபாய் நீங்க வந்து கொடுத்தேன்னா நாங்க எழுபது கோடி ரூபாயை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். இப்போ இவர் போட்ட பிட்டுன்னு தெரியுமில, இது யார் மூலியமா வருது தெரியுமா? சாதாரண அமௌண்ட் கிடையாது. நம்ம என்னங்க யாருங்க யோ சொல்லியா, அமித்ஷா மகன் ஜெய்சா இருக்காப்புல. ஆமா, ஜெய்சாவோட அமௌண்ட் தான்ட்டாங்க. ஜெய்சாவும் நம்மளும் இப்படி நம்ம ஃபோன் பண்ணா தம்பி அப்படியே உருகிறோம், என்னை வந்து மாமா மாமா மாமான்னு கூப்பிட்டு கொல்லும் அப்படின்னு எஸ் ஆர் தேவர் பிட்ட போட்டிருக்காப்புல. ஜெய்சா மா அமித்ஷா மகன் ஜெய்சாவோட ஃபண்டு தான் இந்த ஹரிந்தர் பால் சிங்க்கு வரப்போகுதுன்னு ஹரிந்தர் பால் சிங் நம்பிடுறாப்புல. ஒன்னு ஒன்னு புள்ளி நாலு கோடி ஒரு கோடி நாற்பது லட்சம் தூக்கி கொடுத்துட்றாப்புல. ஜெய்சாவுக்கு ஜெய்சாவுக்கு தமிழ் தெரியாதுங்கிற விஷயமும், ஜெய்சா இவரை மாமான்னு கூப்பிட மாட்டாருங்கிற விஷயமும் அந்த ஹரிந்தர் பால் சிங்க்கு தெரியல. ஆனா ஜெய்சான்னு ஒரு நம்பரை போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அங்க ஏதோ டீ கடையில் ஜெயக்குமாருக்கு போல போட்டு என்ன ஜெய்சா என்ன மரமனா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, மாமா எப்படி நல்லா இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிறது. இப்படிதான் பல பேர் தமிழ்நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி இவர் ஜெய்சா பேரை சொல்லி ஆட்டையை போடுறாப்புல. இதுலையும் காவல்துறை கைது செய்கிறது. அப்பொழுதும் இவர் பாஜக இருக்காரு, ஜெயிலுக்கு போயிட்டு மூணு மாசத்துல வெளியே வந்துடுறாப்புல. இப்போ இந்த வழக்குல எழுநூறு கோடி ரூபாய் வாங்கி தருவதாக சொல்லி கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாயை ஆட்டையை போட்டிருக்காரு. நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இது வரைக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட சீட்டிங் வழக்குல இந்த ராஜசேகரன் என்கிற எஸ் ஆர் தேவர் ஈடுபட்டிருக்காரு. குண்டர் சட்டத்தை ஜெயில இருந்திருக்காரு, பல்வேறு சிறைகளை பார்த்திருக்காரு. அப்படி இருந்தும் இவரை ஏன் இன்னும் தமிழ்நாட்டுல நடமாட விடுறாங்க? இவர் எவ்வளவு தெளிவா பண்றாருன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இப்ப சீட்டிங் பண்றது இல்ல, ஃபுல்லாவே வந்தீங்கன்னா ஹிமாச்சல், சத்தீஸ்கர், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் தான் தேர்ந்தெடுக்கிறது. கஸ்டமர்ஸ் சிபில் ஸ்கோர் இல்லாத பேங்க்ல ரிஜெக்ட் செய்யப்பட்ட பெரிய பெரும் பணக்காரரை தேர்ந்தெடுத்து பணம் முடையில் இருக்கக்கூடிய ஆட்களை அப்ரோச் பண்ணி ஆட்டையை போடுறது. காரைக்குடி பக்கத்துல இவரை பத்தி கேள்வி கேட்டா எஸ் ஆர் தேவரா ஐயோ அப்படின்னு பதறி ஓடுறாங்க.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.
இந்த எஸ் ஆர் தேவருங்கிறது ஒரு ஆளுக்கு மட்டும் கிடையாது. எஸ் ஆர் தேவர் போல தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, மதுரையில, திருச்சியில, சிவகங்கையில, கோயம்புத்தூர்ல, சென்னையில பல ஆட்கள் இருக்காங்க. இவங்க ஒரு பெரிய நெட்வொர்க். இவர் போல என்ன சொல்லுவாங்கன்னா, சிறையில் நான் இருக்கும்போது இதே மாதிரி மத்திய குற்ற தடுப்பு பிரிவுல ஒரு ஒரு கூட்டம் வந்துச்சு. நூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு, எப்படா நூறு கோடி ஆட்டையை போட்டீங்கன்னு கேட்டதுக்கு இவங்க எப்படி நம்ப வச்சிருக்காங்க அப்படின்னா, அன்றைய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இருக்கார் இல்லையா, அந்த ராம்நாத் கோவிந்தும் இந்த நபரும் பயங்கர நெருக்கம்னு நம்ப வச்சிருக்காங்க. ராம்நாத் கோவிந்துடைய மனைவி இந்த அந்த நபரை பார்த்து என்ன குழந்தை எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குமா. ராம்நாத் கோவிந்துடைய மனைவி இந்திய தாய்மொழியாக கொண்டவங்க, அவங்களுக்கு தமிழே தெரியாது. அவங்க கொழுந்தனாரே வாங்கன்னு தான் என்னை கூப்பிடும் அப்படின்னு ஜெயில் முழுக்க நம்ப வச்சான். ஜெயில் முழுக்க நம்ப வச்சான். அவன் எத்தனை பேர் நம்ப வச்சிருப்பான். இப்படி பல சீட்டி பண்ணக்கூடிய அமித்ஷாவை தெரியும், ராம்நாத் கோவிந்த் தெரியும், மோடியுடைய தம்பி மோடி நரேந்திர மோடி, அவருடைய தம்பி தாமோதர் மோடி எனக்கு ரொம்ப பழக்கமாங்க. மோடிக்கு தம்பியே இல்லைங்கிற விஷயம் அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இப்படி நம்புற மாதிரியே பொய்ய சொல்லுவாங்க, நம்புற மாதிரியே வேலை வைப்பாங்க, கடைசியில் பார்த்தா பக்கா ஃப்ராடா இருப்பாங்க. இந்த சீட்டிங் கும்பல்களை கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மூலம் மட்டும்தான் முடக்க முடியும். இன்றைக்கு சென்னையினுடைய மாநகர ஆணையர் மரியாதைக்குரிய ரத்தோரவில் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கு. சில விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் கூட கொஞ்சம் நேர்மையான ஸ்ட்ரிக்ட் சைட் ஃபார்வர்டு அதிகாரின்னு சொல்றாங்க. அப்போ அவர் இந்த வழக்கை வந்து கையில் எடுத்திருக்காரு. அதே போல சங்கர் ஜிவாலும் இதுல வந்து மேற்பார்வை இருக்காரு. இதுல இந்த எழுநூறு கோடி ரூபாய் மேட்டர்ல மூளையாக செயல்பட்டது எஸ் ஆர் திருடர் தான் என்பது நிரூபணம் ஆகிக்கொண்டிருக்கிறது. இவர் இந்த பணத்தை பாஜகவுடைய வளர்ச்சி நிதியாக கொடுத்தாரா, பாஜக இன்ஃபுளுன்ஸ் இருக்கா அப்படிங்கிற கோணத்தையும் விசாரிக்கிறாங்க. ஆனா இவர் பாஜக வச்சு திருடல. ஏன்னா இவர் ஒரு கட்சியில இல்ல. தேவர் பேரவை, ஃபார்வர்ட் பிளாக்கு, அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகம், அகில இந்திய தேவர் பேரவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக, இப்படி பல்வேறு கட்சிகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு சீட்டிங்கும் ஒவ்வொரு கட்சி அப்படின்னு அந்த கட்சியை வந்து தனக்குரிய பின்புலமா ஒரு பேக்கப்பா ஒரு பேரிகார்டா பயன்படுத்திக்குவார ஒழிய கட்சிக்கும் செய்ய மாட்டாரு, கூட இருக்கவனுக்கும் செய்ய மாட்டாரு. குறைந்தபட்சம் இவர்கிட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை. கேரளாவில், அதாவது செங்கோட்டை பக்கத்துல கேரளா பார்டர்ல ஒரு ரெசார்ட்டை கட்டிட்டு அங்க இருக்கிற ஒரு சேட்சியை வந்து துணையா வச்சுக்கிட்டு செட்டில் ஆயிட்டு தான் செய்திகள் வருது. கேரளாவுக்கு போனா ஆளை அல்வாவை தூக்குற மாதிரி தூக்கலாம்.
கதகளி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி.
இவரை பத்தின தகவல்களை சேகரிக்கும் போது தான் தமிழ்நாடு முழுக்க யார் யார் இந்தந்த வேலையை பார்க்கறாங்க, இந்த மாதிரி சீட்டிங் பண்றாங்க அப்படிங்கிற தகவல்கள், டேட்டாக்கள் நமக்கு முழுசா கிடைச்சது. அந்த நபர்கள் யாரு? திருநெல்வேலி தொடங்கி சென்னை வரைக்கும் இது போன்ற சீட்டிங்ல லோன் வாங்கி தருவதாக, இடம் வாங்கி தருவதாக, இவ் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றக்கூடிய நபர்களுடைய முழு பட்டியலையும் சாட்டையின் மூலமாக வெளிக்கொண்டு வருகிற நம்முடைய கடமை, வரலாற்று கடமை. ஏன்னா ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஏமாற்றுகிறவனை ஏமாறுகிற மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதனால விரைவில் சாட்டையில ஒரு டீட்டெயில்டா தமிழ்நாடு முழுமைக்கும் இப்படி ஏமாற்றுகிற இந்த திருட்டு கம்நாட்டி கும்பலை தோலுரிக்கும் விதமாக ஒரு காணொலி தயார் பண்ணிட்டு இருக்கோம். செத்தீங்களா நீங்க?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.